சின்ன பொண்ணு, கீதாவை ஏதாவது பார்த்தியா எப்படி?
இல்லை இல்லை, நான் யாரையும் பார்க்கலக்கா. அவள் எப்போ இந்த கோழி பிரச்சனையை பெருசு பண்ணாலோ அதில் நான் அவளை பார்க்கவே இல்லை. ஏன் நீங்கள் தான் பின்னாடியே பரத்தால தெரிஞ்சிய? ஏன் என்னாச்சு?
இல்லைண்ணே, நான் அவளை வீட்டுக்கு போகும்போது ஃபாத்திமாவும் புஷ்பாவும் அங்கே தான் இருந்தாவ. இனி ஏதோ திருவிழா வருது இல்லையா, சீட்டு ஏதோ எடுத்து நடத்த போகிறாளாம் பார்த்துக்க. சீட்டா? என்ன சீட்டு? அதான் உமா, தீபாவளி பண்டை சீட்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரி திருவிழாவுக்கு ஒரு சீட்டு மாதிரி நடத்த போகிறாளாம். ஆள் சேர்க்கணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்போதான் எனக்கு ஒன்று தோணுச்சு, அதை ஏன் நம்ம நடத்தக்கூடாது அப்படின்னு.
எதுக்குக்கா தேவையில்லாமல் உங்கள்கிட்ட இருந்தெல்லாம் காசை வாங்கிக்கிட்டு ஆ அஞ்சு ரூபா வட்டி வந்து குறைஞ்சிட்டு எடுத்துட்டு நினச்சிடுங்க, கும்பலாக சேர்ந்து வந்து நம்மளை தாக்குதுக்கா. விடுங்க.
உனக்கு புரியலை சின்ன பொண்ணு, இப்போ எல்லாம் சீட்டு எடுத்து நடத்துறது தான் லாபம் தெரியுமா? அதனால தான் எல்லாருமே இப்போ இந்த பிஸ்னஸில் இறங்கிட்டாவ.
பிஸ்னஸ் நீ மட்டும் சொல்லாதுங்க, பார்த்துக்கிடுங்க. ஆயிரத்தெட்டு பிஸ்னஸ் ஐடியா சொல்லுவ, ஆனால் கையிலேருந்து யாருக்கும் காசு இழவாது.
ஆமாம், அன்னைக்கு துணி எடுக்க போன்னு நீ கூப்பிட்டா, அப்புறம் நான் ரெடியாக இருந்தேன், அப்புறம் நீ தான் வரல. ஏதோ நான் வராத மாதிரி என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க.
ஆ நல்லா சொன்னிய, வர மாட்டாவளாமே வர. ஏக்கா காசு வந்து முதல்ல வேணும். நீங்கள் என்னென்னு சொல்கிறீங்க? நான் ஃபுல் காசும் போடணுமா, அதுக்கப்புறம் வர லாபத்தை நீங்கள் எடுப்பீங்களா? இது என்ன நியாயமாக இருக்குது?
இல்லை சின்ன பொண்ணு, அந்த டைம் என்கிட்ட இல்லை, அதனால தான் சொன்னேன். ஆமாம் ஆமாம், இல்லைன்னா மட்டும் உங்ககிட்ட எந்த டைம் தான் இருந்திருக்கு. ஏக்கா நீங்கள் எவ்வளோதான் இருந்தாலும் இல்லை இல்லைன்னே சொல்லி பல வீட்டையே பார்த்துக்கிடுங்க. ஆனால் எது அங்களுக்கு எங்களுக்கு அப்படி செட்டே ஆகாது பார்த்துடுங்க. ஆமாம், நான் எப்பவும் வச்சுக்கிட்டு இல்லை இல்லைன்னு சொல்லி நீ பாத்தியா இழுவ? ஏதோ என்கிட்ட எப்பவுமே இருக்கிற மாதிரியே சொல்லியா? எனக்கு அழணுன்னு சொல்லிட்டு வேற இருந்து வெளியே ஒருத்தி வர வேண்டாம், நீ ஒருத்தி போதும் உமா. சும்மா என்கிட்ட இருக்கு இருக்குன்னே அழுதுட்டு இருக்கா. ஆமாம், உங்ககிட்ட இல்லாதது என்ன இருக்கு? வீடு கட்டிட்டு இருக்கிறிய, ஆ அதுலேருந்து வருமானம் வராமலா இருக்கு. வாடகை ஏற்கனவே ரெண்டு மூணு வீடு வாடகை விட்டுருக்கிறிய. ஏ அம்மா உமா போதும், வரிசை கட்டி அடிக்கிட்டு தெரியாத. ம், உங்க கண்ணு கடிதான் இப்போ ஒரு வீடு காலியா வேற கிடக்குது. ம் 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 வந்துட்டாளோப்பா, என்ன பேச்சு பேசுறிய?
சரி நீங்கள் சீட்டு கதையை சொல்லுங்க.
சும்மா இரு சின்ன பொண்ணு, அவ என்னத்த சொல்லிட்டு நீ சீட்டை பத்தி கேட்டுட்டு இருக்கா?
நீங்கள் அதனடே முதல்ல தொடங்குனிய, இப்போ நான் சொல்லுன்னு சொன்னா ஏன் யோசிக்கிறிய? சரி இப்போ நீங்கள் சீட்டு எடுத்து நடத்த போறீங்களா?
நான் சீட்டு நடத்தினா எவா கூட இருக்க நீங்களே போட மாட்டேங்கிறீங்க, வேற எவா போடுவா?
அதெல்லாம் வேண்டாக்கா, கோவப்படாதீங்க, நான் சொல்கிறத கேளுங்க. சீட்டு எடுத்து நடத்துறதெல்லாம் லேசுப்பட்ட காரியம் கிடையாது. லாஸ்ட்டு கணக்கு பார்த்து கரெக்டாக ரூபாயெல்லாம் கொடுக்கணும். இதில் ரெண்டு மூணு பேர் ரூபா தராமல் வேற இருப்பாவ. அதனால நல்லா யோசிச்சு பார்த்துக்கிடுங்க.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு பொறாம எங்க இவன் நாலு காசு பார்த்துருவாளோ அந்த இதில் தானே சொல்றிய. புரியுது சின்ன பொண்ணு, புரியுது.
உங்களுக்கு போய் நல்லது சொல்லணும்னு பாருங்க, என்ன சொல்லணும்? Hi Latchu, where are you going?
மாட்டுக்கு கொஞ்சம் புண்ணாக்கு வாங்கணும் சின்ன பொண்ணு, கடைக்கு போகிறேன். என்ன இதுல இருந்து கதை விட்டுட்டு இருக்கிறிய?
ஆமாக்கா, ஏதோ கீழே சீட் எடுத்து நடத்துறாளாமே, நீங்க சேர்றீங்களா எப்படி?
நான் ஒருத்தி சீட்டு போடலாமா? ஏற்கனவே சீட்டு போட்டவளெல்லாம் ஏமாத்திட்டு தெரியலவ. நான் இதில் யார்கிட்ட நம்பி சீட்டு போடுறதுக்கு? நான் போடலை சின்ன பொண்ணு.
நம்ம வசந்தி அக்கா தொடங்கி நடத்தினா போடுவீங்களா?
யாரு தொடங்கினாலும் நான் போடலாமா? நீங்கள் போடுறீங்களா போட்டுடுங்க.
ஆ, ராணி அக்கா போயிட்டு ஃபோன் பண்ணாவ்ளா?
இல்லை சின்ன பொண்ணு, நான் என்ன ஃபோன் பண்ணலை. அந்த பிறகு தான் ஒருக்கா ஃபோன் அடித்து கேட்கணும். லட்சுமி அக்கா, மாடு கோழி ஆடெல்லாம் வச்சிருக்குது தெரியுமா? இதில் ஏதாவது நமக்கு லாபம் வருமா நஷ்டம் வருமாக்கா? இல்லை நான் ஏன் கேட்கேன்னா நீங்கள் பல வருஷமாக வச்சிருக்கீங்க இல்லை, அதனால தான் கேட்கேன். எல்லாம் பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் வசதி இருக்கும். அதுக்குள்ள வேலைகள் அதுக்குள்ள செலவுகளை எல்லாம் செய்து பார்த்தாதான் எல்லாமே புரிய பார்த்துக்க. நான் சொன்ன உனக்கு அது புரியாது. நான் கடைக்கு போகிறேம்மா.
லட்சுமி அக்கா, கடை போயிட்டு வரும்போது முட்டாய் வாங்கிட்டு வாங்க அக்கா, சும்மா தானே இருக்கேன், வாங்கிட்டு வாங்க.
ஏன் வாங்கிட்டு வாரேன். என்ன பொண்ணு, லட்சுமி அக்கா கிட்ட எதை வேணாலும் கேளு பதில் சொல்லும். ஆனால் அதுக்கு வரக்கூடிய லாபத்தையோ அதோட பிஸ்னஸையோ பற்றி எதையாவது கேளு, ஒரு பதில் சொல்லாது. இது இப்பன்னு இல்லை, நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் சின்ன பொண்ணு. ம்
அதான்க்கா, அவிய சொன்ன மாதிரி எல்லாமே வெளியே இருந்து பார்க்கறதுக்கு ஈஸி தான். ஏ இவ்வளவு தானா, ஏ அசால்ட்டாக நம்மளே பண்ணிடலாம் அந்த மாதிரி தான் தோணும். உள்ள இறங்கி பார்த்தா தான் தெரியும் வேதனையும் கோவமும் வார வேதனை எல்லாமே. அதனால் நீங்கள் ஏன்னா ரெண்டு மாடு வாங்கி விட்டு வளர்த்து பாருங்களா, அப்போ தெரியும் இல்லையா எதில் லாபம் வருது நஷ்டம் வருதுன்னு. எப்படி
வளர்க்க தான் போகிறேன், வளர்க்க தான் போகிறேன். எல்லாரும் அடுக்கு மாடியெல்லாம் கட்டுறதெல்லாம் ரொம்பவு லாபத்தை வச்சு தானே கட்டுறாவ. ஆ நான் மட்டும் என்ன சும்மா விட்டுருவேனா பாரு.
லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காதுங்க அக்கா, சும்மா அதே இதே ஏதாவது சொல்லிக்கிட்டு.
சின்ன பொண்ணு,
என்ன ஃபாத்திமாக்கா?
என் மாமியார் உன்னை கண்டா வர சொல்ல சொல்லிச்சுமா, உடனே வீட்டுக்கு போகணுமா?
ஏன்க்கா ஏதாவது சொல்லிச்சா?
கண்டா வீட்டுக்கு வர சொல்லுன்னு மட்டும்தான் சின்ன பொண்ணு சொல்லிச்சு, என்கிட்ட வேற ஒன்றும் சொல்லலை.
கோவமா சொல்லிச்சா? கொஞ்சம் கோவம் இல்லாமல் சொல்லிச்சாக்கா?
மூஞ்ச பார்க்கறதுக்கு கோவமாக தான் இருந்துச்சு. சீக்கிரமா போ. ம்
ஆ சரிக்கா. ஏக்கா வீட்டில் ஏதோ பூகம்பம் கிளம்பன்னு நினைக்கேன், நான் போகிறேன்னா.
ஆ ஆ சரி சரி போ.
உமா பாய்.
பாய் சின்ன பொண்ணு. ஒரு இங்கிதமே தெரியாதவிய பேசிக்கிட்டே இருக்கிற நான் முடிக்கிற முன்னாடி அவ போறா. இல்லவ பாத்தியா, சின்ன பொண்ணு எப்பவும் நம்ம கூட தான் தெரியா. எவ்வளோ ஜாலி டைப்பு, என்ன கிண்டல் பண்ணுவா இருப்பா.
ஆனா ராணி அக்காளையும் லட்சுமி அக்காளையும் பத்தி ஏதாவது சொன்னா மட்டும்தான் அவ உடனே மாறி பேசியா பத்தியா? அவா அவிய ரெண்டு பேரும் இல்லக்கா, நம்ம இல்லாத நேரம் நம்மளையும் யாராவது ஏதாவது சொன்னா ஃபர்ஸ்ட் மாறி கேட்குற ஆளே சின்ன பொண்ணு தான். கேப்பாதான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் ராணி அக்காளுக்கு லட்சுமி அக்காளுக்கு அவ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறா. எனக்கு அது புரியுது, உனக்கு புரியலை, அவ்வளோதான். புரியுதோ பூரி சுடலையோ, வாங்க வீட்டு அளவுக்கு போவோம். சரி வா பின்ன. இக்கா எப்படிக்கா இருக்கா? எவ்வளோ நேரமா நீ வருவா வருவான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா? இக்கா வா உட்காரு. நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா இல்லையா? ம், என் மோளுதான் சித்தியிட்டு போவோம் போவோம் போன்னு ஒரே தொந்தரவு. மக்களே நல்லா இருக்கிறீங்களாம்மா? ஆ ஆமா சித்தி நல்லா இருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமா மக்களே. சித்தப்பா எங்க சித்தி காணல? சித்தப்பா கடை போயிருக்காவ, இப்ப வருவாவ மக்கா. சோபி மக்கா எப்படி இருக்கா? நல்லா இருக்கேன் பெரியம்மா. அண்ணன் இங்க காணல. இவ்வளோ நேரம் இருந்தாக்கா. நீ வரக்கூடிய நீ யாராச்சும் சொல்லிட்டு பாலும் ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு கடைக்கு விட்டை பையன் இன்னும் காணல. சுபி தான் அடிக்கடி பெரியம்மா பெரியம்மான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பான். அவனை பார்க்கலான்னு அவனை காணல பாரு. இப்போ கூட அக்காளரோ ஃபோன் பண்ணி நான் கிளம்பிட்டேன்னு சொல்லிச்சுன்னு சொன்னா. என்ன சந்தோஷம். வாங்கிட்ட கூட சொல்லலை, என்கிட்ட தானே அக்கா ஃபோன் பண்ணி சொன்னா நீ. சித்தி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க இல்லையா? வீட்டில் எப்படி கண்டுபிடிப்பாவ? கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் மக்களே. இருந்தாலும் அக்கா கொஞ்சம் என்னோட ஹைட்டு, நான் கொஞ்சம் குள்ளம், அவ்வளவுதான். மற்றபடி ஈஸியாக கண்டுபிடிச்சிட மாட்டாவ. எப்படி சித்தப்பாயும் அப்பாயும் பக்கத்துல விட கண்டுபிடிப்பாவளா எப்படி? எங்க உங்க அப்பாயும் நான் பக்கத்துல இருந்தாலே என்ன கண்ணு தெரியாது, இதுல அவ்வளவு கூட விட்டா எப்படி என்ன கண்ணா தெரியும்? சும்மா இருக்கா, வந்தோடனே தொடங்கிட்டா. வா மக்களே.
டபுள் ஆக்ட்ல உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. பெரியம்மா எப்படி இருக்கீங்க?
ஒரே நிமிஷம் பெரியம்மா. டேய் பெரியம்மா யாருன்னு கண்டுபிடி, அம்மா யாருன்னு கண்டுபிடி பார்க்கலாமே.
ரொம்ப ஈஸி டி, ஜுஜுபி மேட்ரு. இத நான் கண்டுபிடிச்சிட மாட்டேனா? அக்கா எப்படி இருக்காக்கா? அக்கா பெரியம்மா யாரு?
நீ கண்டுபிடி.
நீங்க இப்ப பேசுங்க.
சொல்லு மக்கா.
நீங்க
என்ன மக்கா சொல்லு.
கன்ஃபியூஸ் பண்றீல, எங்க அம்மா வாழ போலன்னு சொல்லலாம். இப்ப பிடிக்கிறேன். எம்மா பாலும் பண்டமும் வாங்கிட்டு வந்தனா, வர வழியில பால் கீழே விழுந்து கொஞ்சம் போல பால் கீழே உடைஞ்சு போயிட்டுமா.
என்னல ஒரு பால் உனக்கு ஒழுங்கா வாங்கிட்டு வர தெரியாதா? என்ன நினைச்சிட்டு இருக்கா? எவ்வளவு ரூபா பால் விலை தெரியுமா? ஒழுங்கா வாங்கிட்டு வர தெரியாது.
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். இது அம்மா, அது பெரியம்மா. பெரியம்மா எப்படி கண்டுபிடிச்ச பத்தீங்களா? எங்க அம்மா கோவப்பட்ட வாயிலிருந்து வாழ போலங்கிற வார்த்தை தானாவே வந்துரும். எப்படி கண்டுபிடிச்சேன்?
சுபி சூப்பர் சுபி. பாட்டிலக்க பையனை புத்திசாலி தானே, எப்படி கண்டுபிடிச்சிட்டா பாருங்களா.
சரி மக்களே, அக்காளெல்லாம் தோட்டத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போமா. அக்கா எல்லாம் காய் கூட்டிட்டு போய் காட்டி கொடுப்போம். ஆச்சுபி நம்ம போலாம்.
சரி வாங்கக்கா.
நானும் வரேன்.
நீ எதுக்கு டி? ஏன் அங்கேயே வந்து என்கிட்ட சண்டை போடலானியா? நீ ஒண்ணும் வரவே தேவை கிடையாது, வீட்லயே இரு.
ஏன் நான் என் காலை வச்சுதான் நடந்து வரேன், நான் உன் காலுக்கு மேல நடந்து வரல. ஏன்பல? சரி சரி, சண்டை போடாத மக்களே, கூட்டிட்டு போவோம். சுபி தங்கச்சியும் கூட்டிட்டு போமா. கூட்டிட்டு போல, அந்த பிள்ளையும் பாவம் இல்லையா? ரொம்ப பண்ணாதன்னா சுபி.
சரி வா, ஆனா வழியில எதுவுமே வாய் திறந்து பேசக்கூடாது பத்துக்க.
ஒன்னும் பேச மாட்டேன், வாரேன். சுபி அவளும் வரட்டு சுபி.
சரி வா.
வீட்டுல ஒரு நேரம் சத்தம் குறையாதுக்கா, என்ன நேரமும் சண்டை சண்டை சண்டை. என்ன இதோ பல்லெடுத்து போது நான் அன்னை இதை நான் நிம்மதியா இருப்பேன் கேட்டியா? நீ வேற, உன் பிள்ளைகளாவது சின்ன பிள்ளைய சண்டை போடுது எடுக்குது. என் வீட்டுல வளர்ந்த மாடுகளே ரெண்டும் சண்டை போட்டுட்டு கிடக்கும் தெரியுமா? சரி வாக்கா. மருமோ எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்கா. இங்கே அவி அம்மைக்கு வீட்டுலயா? ஆ அங்க அவி அம்மை வீட்டுல தான். அதெல்லாம் பெரிய கதை, வா சொல்லி. ஏக்கா ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை, வா. ரெண்டு நாள் இங்கே தான் நிற்க போறேன், சொல்றேன் எல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.